நிறைய பேருக்கு அந்த சந்தேகம் இருக்கும், எதற்காக பெரியார் மணியம்மையாரை திருமணம் செய்து கொண்டார் என்று. குறுகிய நேரத்தில் அதை விளக்க முடியாது. அந்த செய்திக்கு இந்த நூலில் உங்களுக்கு பதில் இருக்கிறது. அது என்ன பதில்னு சொன்னீங்கன்னா நிறைய விரிவாக சொல்லலாம். ஆனா இன்னைக்கு எங்களை மாதிரி இருக்கக்கூடிய ஜெனரேஷன் ஒரே வார்த்தை கேட்குறாங்க, முப்பது வயதில் என்ன பண்ணணும் என்ன செய்யணும்னு அந்த பெண்ணுக்கு தெரியும், உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று கேட்கக்கூடிய அளவிற்கு தமிழ்நாடு இன்றைக்கு பகுத்தறிவு வளர்ச்சியில் நிற்கிறது. அப்படி இருக்கின்ற போது மணியம்மையார் அப்படின்றவங்க தந்தை பெரியாருக்கு மிகப்பெரிய செவிலித்தாயாக தொண்டர உள்ளத்தோடு ஐயா கூட இருந்தாங்க அப்படின்னு சொன்னா அது மட்டுமே அவருக்கான சிறப்பு அல்ல. எது சிறப்பு என்று கேட்டால், நிறைய பேர் இன்றைக்கு மேடைக்கு மேடை பேசக்கூடியவர்கள் கண்டிப்பாக இந்த நூலில் பக்கம் நாற்பத்தி மூன்றை அவசியம் வாசிக்க வேண்டும். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, மணியம்மையார் என்ற ஒரு முகத்தையோ தந்தை பெரியார் என்ற ஒரு பிம்பத்தையோ ரொம்ப சாதாரணமா தமிழ்நாட்டில் உடைச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இன்னும் நூறாண்டு காலம் ஆனாலும் தந்தை பெரியார் என்ற உலக தலைவரின் சிந்தனையை யாராலும் அழிக்கவும் முடியாது, ஒழிக்கவும் முடியாது.